பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாயஜாலமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாவித்திரி முன்னாடி வந்து நம்ம பொம்மி வந்து நிற்கிறாங்க. சாவித்திரி இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோன்னு வந்து ஜீர்ணிக்கவே முடியல, அரண்டு போயிட்டாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன தமனா, உன்னால் எதுவுமே கிழிக்க முடியல, கடைசி நேரம் வரைக்கும் நான் போராடினேன், ஆனால் எப்போதும் போல் என்னால் முடியல அப்படின்னு சொல்லும்போது உன்னால் ராணி என்ன, ராணிக்கிட்ட இருக்கிறத எதையுமே எடுக்க முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. இத்தனை நாளாக எந்த விஷயத்த வந்து தெரியக்கூடாதுன்னு நினச்சியோ தமனா, அதை இப்போ சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்ன தம்பி, என்ன விஷயம் வந்து சொல்ல போகிறீங்க? நான் இப்போ சொல்ல போகிறத கேட்டு நீங்கள் வந்து சிரிக்கக்கூடாது, இது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் பார்க்கலாம். பொம்மிங்கிற ஆவி வந்து இருக்குங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமனாவும் ரகுவரனும். உடனே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தமனா, நான் உன்னோட ஹஸ்பண்டு தான், அதுக்குன்னு என்கிட்டயே வந்து இப்படியெல்லாம் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கே, பொம்மிங்கிற ஆவி வந்து இருக்குதா, இதை நாங்கள் நம்பணுமா அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல காமெடியாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க சாவித்திரியும் மனோவும். இதை பார்த்தோன்னு கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் மாட்டுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து எப்படிப்பட்ட முயற்சியெல்லாம் பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து சாவித்திரி வந்து, ஓ கட்டுக்கதையெல்லாம் சூப்பராக வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டியா அக்கா, ஏன்க்கா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, இது எல்லாம் உண்மைக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரகுவரன் வந்து மல்லு கட்டுறாங்க. தம்பி, இவ சொல்கிற கதையெல்லாம் நீங்கள் நம்புங்க, ஆனால் நான்லாம் நம்ப மாட்டேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து ஒவ்வொரு கதையாக சொல்லுவீங்க, இது எல்லாத்தையும் நான் கேட்கணுமான்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாவித்திரி வந்து தமனாவையும் கண்ணா பின்னான்னு திட்டுற மாதிரி காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து ஜீர்ணிக்கவே முடியல அந்த இடத்துல அவங்களால. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, நம்ம எத்தனையோ வாட்டி சொல்லியும் வந்து இவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம தமனா. எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு நான் நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, என் கூட வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு போக பார்க்குறாங்க ஒரு இடத்துக்கு. ஒரு பக்கம் என்ன ஆச்சு தமனா, நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து கேட்குறப்ப, என்கிட்ட அந்த ஒரு கேம் விளாட்ற விஷயம் இருக்குல்ல, அதை வச்சு நான் துர்காவை வந்து வர சொன்னேன். என்னது துர்காவியா, அவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் வந்து அந்த இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் உங்களை வந்து திருப்பி கூப்பிட்டது தப்பு தான், இப்போ நான் எல்லாருக்கும் வந்து தோல்வி மேலே தோல்வியாக வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கோம், நீங்கள் தான் எனக்கு வழி காட்டணும்னு. நீ இவங்களை போய் பாரு, அவங்க தான் வந்து இப்போதைக்கு உனக்கு உதவி செய்வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு தான் வந்து சாவித்திரி வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க தமனா. ஒரு பக்கம் ராணி வந்து அந்த புக்கில் வந்து படிக்கிறாங்க. இப்போ பொம்மி அக்கா எங்கே இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பொம்மி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி மீன்கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே நான் எந்த விஷயத்தையும் வந்து ரகசியத்தெல்லாம் வந்து சொல்லக்கூடாது, நடக்க போகிறதெல்லாம் சொல்லலாம், ஆனால் ஏற்கனவே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து அதுவும் ரகசியமாக இருக்கிற விஷயத்த வந்து என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லும்போது, என்னது சொல்ல முடியாதுன்னு சொல்லுது, இந்த புக்கில் இருக்கிறத பார்த்தா அப்படி தான் சொல்லுதுன்னு இப்போ வேறு மாதிரி வந்து அசைகிறாங்க. உனக்கு இது தெரியணும்னா உன் குழந்தைகிட்ட கேளு அப்படின்னு சொல்லும்போது, குழந்தைகிட்ட கேட்குறதா, என்ன சொல்கிறா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அந்த இடத்துல சித்ரா கிட்ட வந்து கேட்குறாங்க மனசு விட்டு. ஆனால் எதுவுமே சொல்லாமல் அவங்க மட்டும் அமைதியாக இருக்காங்க. என்னது எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்களே, இதை எப்படி சொல்லுங்கிற மாதிரி புக்கை வச்சுட்டு செம கோவமாக வந்து கேட்குறாங்க. வேறு திசையில் வந்து அப்படியே வந்து அந்த மீன் மாட்டுக்கும் டைரக்ஷனில் வந்து வாலை வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னு வந்து ஓ இது மாதிரிலாம் வந்து ஒரு பூஜை பண்ணால் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜைக்கான இதை வந்து இப்பயே வந்து செய்ய போகிறோம். பொம்மி அக்கா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கணும். ஏகப்பட்ட மாதம் ஆச்சு பொம்மி அக்காவை பார்த்து. அவங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. கடைசி நேரத்தில் வந்து பூஜைக்கெலாம் வந்து வந்திருந்தாங்க. ஆனால் இந்த இச்சாதாகினியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை இப்போல்லாம் நம்ம பொம்மி அக்கா வந்து என்னை வந்து காப்பாற்றவே இல்லையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. பொம்மி வந்து கூடிய சீக்கிரம் வந்து இப்பயே வந்து வரப்போகிறாங்க. நம்ம ராணிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிய போகுது. சாவித்திரி வந்து இங்கே எதுக்காக வந்திருக்கோங்கிற மாதிரி கேட்டோன்னே, இவங்களை வந்து சந்தித்து பார்த்தா உங்களுக்கே நல்லா தெரியும்னு சொன்னோன்னே அப்படியே ஏகப்பட்ட மந்திரவாதிகளாக இருக்காங்க அந்த இடத்துல. அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னது இந்த இடத்துல வந்து நின்னா பொம்மிங்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருமா, என்ன காமெடி பண்ணுறாங்களா, தமனா காசு என்ன தண்ணி போல் செலவு பண்ணிகிட்டு இருக்கியா, இதுவே வந்து பொய் சொல்கிறது, இதில் வந்து என்ன வேற நம்ப வைக்கிறதுக்கு இது மாதிரிலாம் திட்டம் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து கண்ணா அப்படின்னா திட்டினோன்னே, சத்தம் போடாதீங்க, சத்தம் போட்டால் இங்கே சரி வராதுன்னொன்னே அவங்க முன்னாடி ஒருத்தவங்க வந்து டான்ஸ் செம்மையாக வந்து டான்ஸ் ஆடுறாங்க. பயமுறுத்துற மாதிரி பேசினோன்னே, ஏய் இதெல்லாம் பார்த்தா வேற ஆள்கிட்ட வச்சுக்க, எனக்கெல்லாம் வந்து பயமே வராது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கும்போதே வந்து டக்கு டக்குன்னு மறைஞ்சு போகிறாங்க. யார் தமனா, ஏன் சாவித்திரி வந்து இப்படியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க? ஓ தமனா எல்லா விஷயத்தையும் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கியா, அப்போனா இது திட்டமிட்டு சதி வேலை தான், தயவு செஞ்சு அமைதியாக இருங்க, நான் வந்து இவங்கக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல, குறிப்பாக அவங்க பேர்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, பின்ன ஏதாவது ஒன்று நிரூபிக்கணும்ல, பொம்மி வந்து எனக்கு என்ன எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு தெரியணும்ல அப்படின்னு சொல்லும்போது, பொம்மி தான் வந்து நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாலே, ஓ இப்படின்னா அப்படி சொல்கிறது, அப்படின்னா இப்படி சொல்கிறதா, நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் இப்போ உங்களை பொம்மி வந்து என்னென்னலாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையும் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிரூபித்து காட்டுறேன். அதுவும் நிரூபித்து காட்டணுன்னா எப்படி, உங்களை வந்து அந்த இடத்துக்கே வந்து கூட்டிகிட்டு போகிறேன். பொம்மி வந்து ஒவ்வொருத்தரையாக வந்து அமுச்சு வச்சாங்களே அந்த இடத்துக்கு வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறேன், நீங்களே பாருங்கள், இந்தாங்க கையில் வந்து மெழுகுவர்த்தியை பிடிங்கன்னொன்னே, அம்மா நீங்கள் மட்டும் பார்த்துட்டு வாங்கம்மா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அதை வந்து நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி மனோ வந்து உஷாராக வந்து சொன்னோன்னே, சாமியார் வந்து இப்போ ஒரு பெட்டியிலேருந்து தான் வந்தாங்க. அந்த பெட்டியில் வந்து சாவித்திரி வந்து உட்கார சொல்கிறாங்க. கேண்டிலை வந்து கெட்டியமாக வந்து பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தூங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி கண்ணை மூடிட்டு அப்படியே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பொம்மியை வந்து பத்திரமா அமுச்சு வச்சாங்கல்ல, அது இவங்க கண்ணுக்கு நேராக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்க்குறாங்க. அடுத்த சீனே வந்து கட் பண்ணால் இந்த பக்கம் வந்து சாவித்திரி மட்டும் காரில் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து நிப்பாட்டி அப்படியே வந்து நிப்பாட்டுறாங்க. ஒரு இடத்துல காரை காரில் வந்து இறங்குறாங்க. என்னடா அது நம்ம கண்ணுக்கு நேராக எல்லாமே வந்து மாறி மாறி வந்து நடந்துக்கிட்டே இருக்கே, எதுக்காக இங்கே வந்து நிற்கிறோம் ஒன்றும் புரியலன்னொன்னே பொம்மி வந்து வந்துடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதாவது இனிமேட் நடக்க போகிற விஷயத்த வந்து அந்த இடத்துல அந்த சாமியார் வந்து கண் எதிராக வந்து சூப்பராக வந்து மாயாஜாலமாக பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். பொம்மி வந்துட்டாங்க அந்த இடத்துல.
என்ன சாவித்திரி, என்ன நீ நம்ப மாட்டேன்ட்டல, இப்போ நான் வந்துட்டேன், உன்னை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும். ஒவ்வொரு ஆளையும் வந்து நான் வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன். உங்கள் எல்லாரையும் வந்து பத்திரமா அமுச்சு வைக்க தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாவித்திரி வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. எப்படி எப்படி நான் அவ்வளோ கெஞ்சினேனே, நீ கேட்கவே மாட்டேன்ட்டல்ல. நாங்கள் மாட்டுக்கும் எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துட்டு நாங்கள் போகிறோன்னு சொன்னோம், அப்போ கூட நீ நம்ப மாட்டேன்ட்டல்ல. உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சாவித்திரி வந்து கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம சாவித்திரி வந்து இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.